உலகமெங்க அருள் பாவிக்கும் சித்தேஸ்வர சுவாமி கண் பார்வை பட்டும்,
ஆ ஆ
மலையனூர் அங்காள பெரியாண்டி சம்மனுடைய கண் பார்வை பட்டும், நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்துடன் எந்த முகமானால் தங்கமுகமாகி என்றென்றும்
பட்டம் அக்க பொண்ணு சாமி கம்முனு சாமி.
இந்த ஐயனோடி கண் பார்வை பட்டு சுகச்சீவியா வாழ வேண்டும் என்று ஆண்டவன் வேண்டுகிறோம்.
ஆ
சமர்ப்பணம்.
கோட்டி சதுர வணக்கம்.
என்ன நமக்காக அன் எக்கா எக்கா பிளீஸ். என்ன நமக்காக நான் அன்பளிப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களும் சென்ற இடம் செல்வாக்கோடு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்துடன் அண்ணன் தம்பி மாமன் மைத்துனன் அனைத்து குடும்பங்களும் எந்த முகமானால் தங்கமுகமாகி சுகச்சீவியா வாழ வேண்டும் என்று இந்த சித்தேஸ்வரன் வேண்டுகிறோம்.
நல்ல உள்ளவங்களுக்கும் ஆ ஆ
சமர்ப்பணம்.
ஐயா ஓய்,
இந்த வர்ணமல தமிழில நாடகத்தில நான் யாரு, என் பெயர்,
நாடகத்தில் நீங்கள் யார், பேரு என்ன, எக்குலத்துக்கு சேர்ந்தவன், எதுக்காக கூத்தாட வந்திருக்கிறோம்?
நான் எக்குலத்தை சேர்ந்தவன், நான் எதுக்குடா வந்துக்கிறேன்? ஏண்டா
ஆ Dhanapal சொல்லி கொடுத்துதான் குழந்தை பத்தனா வாத்தியாரு. இல்ல இல்ல வாத்தியார் சொன்னாங்க. கோல் எடுத்தா குரங்காடுதுன்னு நெசமா சொன்னேன்.
ஏடா வாத்தியாருன்னா இப்படி ரெட்டியார் மாமன், இப்படி பெரிய பெரிய வாத்தியார்களை பார்த்து சொல்லு. நான் எந்த பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியார் வந்தேங்க?
யாரு
ஏன்டா என் மானத்தை வாங்குறீங்க?
சின்ன பையனா இருந்தாலும் பத்து பேர்த்த வச்சு குடிதான நடத்துறவன் தான் வாத்தியார். இப்படி என்னாட்ட கோபாலி வாத்தி போட்டு உதத்தங்கிறவங்க வாத்தியார்.
உங்களை வச்சு நடத்துறது கரும்பு காட்டுக்கு.
ஓய்
நான் அகிலத்தில் புகழ் பெற்ற கந்திராய் அவர் வைக்கிறான். நான் மாநேக செட்டியாரு நானே.
அகிலத்தில் புகழ் பெற்றார் அந்திரா தேவர் மெச்சிடார். நான் மாநேக பழனிதோ நானே மாநேக செட்டியாரு. நான் அகிலத்தில் புகழ் பெற்றார், அகிலத்தில் புகழ் பெற்றார் அந்திரா தேவர் மெச்சிடார்.
அகிலத்தில் புகழ் பெற்ற அகிலத்தில் புகழ் பெற்ற என்ன என்ன உன்னிதமா எவ்வள கொடி ரஞ்சிதமா மேட்டூரு கொலை தண்ணி இன்னைக்கு சேலம் போய் பாயுதுப்பா. வெள்ளக்கார போட்ட குண்டு ரத்த குண்டு தொங்குதுவார். ஒத்த கண்ணே சிவராஜே Dhanapal ஒழுக்குறானா சொட்டு தண்ணி.
ஏண்டா இன்னும் பதினாறு வயசு பையன் நினப்புல இருக்கிற?
போய் ராஜாத ராஜன்,
ராஜாதி ராஜன், ராஜாதி ராஜன், ராஜ மார்த்தாண்டன்.
ராஜாத ராஜன், ஏன் உன் பொண்டாட்டி இல்லையா?
என்னது ராஜ மார்த்தாண்டன், ராஜ உதிர கோலாகலன்.
ராஜ மாட்டு தான்றாங்கிறியே. ராஜ மார்த்தாண்டன், ராஜ உச்சிட்டு கோழிக்கால ராஜ உச்சன்னு கோலாக்காலம் தெரியாது.
வாங்கண்ண, நீ வாங்க ஒரு நிமிஷம்
என்னடா எத்தனை பேர்த்த ஒரு பசல ஐம்பத்தி மூணு பேரையும் கொண்டிருப்பான்.
நலந்தானா
வா, சீக்கிரம் வா.
நலந்தானா உயிரும் உள்ளோமா நலந்தானா
வா சீக்கிரம். ஏய் இங்க வா, இங்க வா.
என்ன என்ன உன்னிதமா
ஏண்டா இரு பாச, ஒரு சட்டி போடுறதுல ஒரு அண்ணா கவுரு போடுறதுல
மறந்து போயிட்டுங்க.
ஏண்டா
அதெல்லாம் கேட்டாங்க. ஏ ஊரே வேற வச்சு கேட்டுக்குது.
நங்கவள்ளி பஸ்ல ஏறி
எங்க போன எப்படி வந்து தெரியலையே.
பேக் எடுத்துட்டு இப்படி கம்பி பிடிச்சி நின்றுட்டு இருக்கிறான். கூட்டத்துல எல்லாம் வேட்டி வச்சு அமுத்து அமுத்துவோம்.
ஆ
வேட்டி அமுத்துட்டு அம்மனத்தாட நின்றுட்டு இருந்திருக்கிறான்.
ஆ ஐயோ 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 ஐயோ
இவன் தூக்கு தூங்கி போயிட்டான், தூக்கணல.
எல்லாம் காரி துப்பி பச்சை விட்டு பேக்குக்கெல்லாம் பிடிங்கி வெளியே எஞ்சி இப்படி துரத்தி விட்டாங்க.
இது பாம்பா போடா.
எதுக்கு கூட சொல்றதெல்லாம்?
சட்டு சட்டு போறதெல்லாம் அருகட்ட புண்டை.
அப்ப
போ சோமநாராஜ கட்டணுமான்றா வாத்தியார்கிட்ட அப்படி பங்கு பட்டு சாவற.
அன்னைக்கு சேம சண்டையில பார்க்கணும். சண்டாளா.
ஏய் ராஜாதி ராஜன், ராஜமார்த்தாண்டன், ராஜீவ்தின கோலாகலன்,
ஓய் ராஜா ராஜன், ராஜ மர்தண்டன், ராஜ உச்சண்ட கோல கோலாகாரன், ராஜ உலகம் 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 தனவோக்க தமிழோக்கும் நீதான் ஈழல் பண்ற அமர்கள் அமர் போடா புண்டை கூட நான் சொல்லல்றா.
ராஜவீரபரபரன் பிரதிட்ட பூலகம் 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 சரலோகம் தரலோகம் ஈரல் பாலர் போல் வாழ்கின்ற அமர் சித்தர் சித்தர் வைத்தியருக்கு என்ன கேட்டார் ஆகாய அந்த
ஏடா போட்டுக்கிட்டு வதக்கிற வாத்தியாரம் இருந்தா மட்டும் அவன் நல்லா பண்ண நான் எப்படி சொல்றது?
பாப்பாசு கோச்சிக்காத.
வாடா
ஆ நல்லா இருக்குது.
வாடா வாடா வாடா.
படல காலையில் தான் விடுவாங்க.
அமர் சித்தரும் அமர் சித்தர் சித்தர் வைத்தியர் கேட்டார் கேட்டார் ஆகாய அந்த பாம்பு
அமர செத்தான் அமர பாரு, எனக்கு குரு இருக்காரு.
அமர் சித்தரும்
அப்படி சொல்லி குரு வாத்தியார் தெரியாது எனக்கு.
அமர் சித்தரும் சித்தர் தைத்திரம் சித்தர் தைத்திரம் கெட்டர் கெட்டர் ஆகாய அந்த பாம்பு
அமர செத்தான் சித்தர் சைத்தியம் சித்தர் சைத்தியம் மகாபல ஜாலியாக.
மகாவீர பிரதாபன் ஆகிய
உங்க பேர் என்ன? கூதல குச்சல் குத்தல ரசம் வரும். குவிதல குத்தரித்து கொடுத்தாங்க.
என் பெயர் என் பெயர் மாநாக செட்டியார்.
செட்டியாருக்கு செட்டியாருக்கு. ஐயா, தாங்களுடைய பேர் மாணிக செட்டியார்னு கூறுகிறாயே. இப்பேற்பட்ட மாணிக செட்டியார பெத்து எடுத்தாங்களே ஓயா ஓப்பாரு, ஓயா ஓப்பாரு.
என பெற்ற என் தாயார் யாரு, என் தந்தையார் யாரு, நான் எப்பரா பிறந்தேன்?
சாமி சொல்லு. உங்க அப்பனும் உங்க அம்மாவும் வேலை விட்டுருப்பாங்க, நீ பிறந்திருப்ப. எப்படி பிறந்தா பிறந்திருப்ப?
பிறந்திருப்பிய பிறந்திருப்பியா பிறந்திருப்பியா?
அடா ஏமா பாப்பா,
அது எங்க ஊர் நல்லூர் லாங்குவேஜ், அதை சொல்லக்கூடாது.
எங்க அப்பம்மா யாரு, நான் என்ன ஜாதி,
யாருங்க நீ? என்ன ஜாதி? கவண்ட ஜாதி.
யாரு கவண்டனா
நான் என்ன குலம்,
என்ன குலம்?
கொட்டு
நான் என்ன என்ன கோத்திரம், நான் என்ன ஜாதியில வந்தவன்?
ஆ என்ன கோத்திரம்? ஆடா என்ன ஜாதியில? வன்னி ஜாதியில வந்திருப்ப.
ஏ நாடகத்தல்றா.
ஓ நாடகத்திலையா?
எங்க அப்பம்மா யாரு?
யார் சொல்லுங்க? என்ன ஜாதி என்ன குலம்?
அண்ணா கோமாளி அண்ணா, அண்ணா முத்து சட்டி.
ஆ சொல்லு பாக்கலாம்.
கோமாளி அண்ணா, அண்ணா முத்து சட்டி.
ஆமா
என் தந்தையாரி முத்து சட்டி என பெற்றெடுத்தான்
ஆமா
அண்ணைய தாயாரி
ஆமண்ணா.
என் மாதாவும் என் தாயாரி பவளக்கொடி அண்ணனா முத்து சட்டி பெற்றெடுத்தான். அண்ணனா முத்து சட்டி பெற்றெடுத்தான் அந்த மாநேக செட்டியாரி
அப்படி
என பெற்றவளா அண்ணா கோமலி அண்ணையா பவள கொடி என் தாய் பேரு கோமலி அண்ணா பவள கொடி. அண்ணனா பாசமுடன் பெற்றெடுத்தான். என் பாசமுள்ள என் தாயாரு பவள கொடி.
ஆறா கொச்சான்ல என்ன ஆகணும்?
ஏய் சாணி பட்டாத இப்ப சத்தப்படாதீங்க சாமி.
ஓய் ஆ ஆமா, சொம்பு போடணும்.
கொத்தியா மாட்டாரெல்லாம் பிடிச்சிட்டு கம்முக்கும்.
ஷோ
ஆ ஆ ஆ
நண்பா, என் தந்தையார் என் தந்தையார் முத்துச்சட்டி,
மகாராஜா. ஆ ஓ முத்து செட்டியார்.
என் தாயார் என் தாய் பவளக்கொடி
ஆ முத்து செட்டியார் புவனக்குடிக்க பிறந்த உங்க பையன்
மானேக செட்டியார்.
ஐயா அநேக செட்டியாரே, நீ ஒருவனை மட்டும் பிறந்தாயா உடன் பிறப்புகள் யாவது?
அப்படி இந்த கேள்வி கேட்கறதுக்கு தானே உன்னை இந்த நாடகத்திலே வச்சது.
சொல்லுங்க செட்டியாரே.
எழுத்து மாறினா பாட்டு மாறும், பாட்டு மாறினா கூத்து கெட்டு போயிடும்.
ஆமா செட்டியாரே.
இங்க பாரு, முத்து செட்டிக்கும் பவள கொடிக்கும் நான் மானேக செட்டியார் நான் பிறந்தாலும்
ஆ ஆ ஆ ஒருவனா பிறந்தாயா உடன் உடன் பிறப்புகள்?
நான் எந்த நாட்டுக்கு அரசன்?
அவன் பாரு, அவனை பல்றதுக்கு பின்னாடி
என்னத்துக்கு அப்படி திரி திரிச்சு கொண்டு வந்து கொடுக்கற? மரம் இருக்கிற மிச்சம் மரம் தூக்கிட்டு இருக்கிறவங்களாட்டம்.
நான் எந்த நாட்டுக்கு அரசன்?
அண்ணா கோமாளி அண்ணா,
சொல்லுங்க செட்டியாரே.
அண்ணா பாட்டி நாமா பாட்டி நாமா. அடந்த மானேகோ கோமாளி அண்ணா பாட்டி நாமா.
எந்திரிங்க போலாம், மணி நாலு மணி ஆயிடுச்சு.
அண்ணா கோமாளி அண்ணா,
சொல்லுங்க செட்டியாரே.
அண்ணா மானேகோ பட்டினத்தில் நான் வாழ்ந்து வரோம். நான் மானேக செட்டியாரி. அண்ணா கோமாளி அண்ணா, அண்ணா நான் ஏழாலிங்க செட்டி ஏழாலா.
சொல்லுங்க செட்டியாரு.
அண்ணா எங்க செட்டி அண்ணா நான் வாழ்ந்த செட்டி பெற்றெடுத்தா.
தாத்தா கூத்து போக போது உன்னாட்டமே வீட்டுக்கு போகலாம்.
நான் வடிவழக நான் மாநேக செட்டியாரி.
கூத்து போகணும் மூணு மணிக்கு ஆகும்.
ஐயா நானாலும் தேசமாலி அவள மாத்திலா மாத்திரி ஐயா மானேக பட்டினமா.
சைலண்ட்.
நண்பா, எங்க வந்துடுறல?
எங்க வந்துடுற வந்துடுறாங்கிறீங்க?
இங்க பாரு, இந்த மானேக நாளக்குடி நாடு மானேகப்பட்டினம்.
மாநேகப்பட்டணம்.
ஆமா, இந்த மானேகப்பட்டினத்துல நான் மானேக செட்டியாரா நான் வாழ்ந்து வரேன்.
ஆ ஆ வாழ்ந்து வர்ற.
ஆமா.
ஆமா, உன் கூட பிறந்தவங்க தானே கேட்கற.
ஆ நண்பா,
எத்தனை பேரு?
என் கூட பிறந்தவன் நாங்க யார் யார் பிறந்தோம்?
ஆ யார் யாரு சொல்லுங்க.
அண்ணா நாங்க கூடி நல்லா அண்ணா கோமாளி அண்ணா
செட்டியாரே.
அண்ணா கோமாளி அண்ணா நாங்க பிறந்ததோரி
ஆமண்ணா.
ஏடா நாங்க தாயுடாங்க பிறந்தவாரி அங்க முந்தி நல்லா அங்க பிறந்தவாரி அங்க மூத்த பெண்ணா நண்பா வர்ணமலை.
அன்று நாங்க கூடி பிறந்ததாரி. கோமாளி கோமாளி தங்க காலம் மூத்தவரா. நண்பா,
ஆ உடன் பிறந்தவர்கள்
நாங்க எத்தனை பேர் பிறந்தோம்?
எத்தனை பேர்?
ஒரு டஜனுக்கு எத்தனை?
எத்தனை? ஒரு டஜன்னா பன்னெண்டு.
பன்னெண்டு.
ஆ பதிமூணு.
பன்னெண்டாட ஒண்ணு சேர்த்துக்க.
பதிமூணு பட்டு பிள்ளைங்களா?
முத்துச்சட்டிக்கும் பவளக்கொடிக்கும் நாங்க, அதாவது என் அருமை சகோதரிகள் பதிமூணு பேரு.
ஆ ஆ ஆடா மோர்சவா,
மூத்தவா வர்ணமலை.
ஆடாடா அப்படிலாம் பெரிய பெரிய டவுன்ல குடிச்சிருக்கிறியா?
ஆமாடா.
ஆடாடா காசி ராமேஸ்வரம் சீர்காழி சிதம்பரம் பெரிய பெரிய எச்சாலி சம்பளத்தை குடிச்சிருக்கிறீங்க.
ஆ, என் தங்கைமார்களை திருமணம் செய்து கொடுத்தலும் நான் கல்யாணம் பண்ண மாதிரி மவராசி மாடு நேருமா மவராசனுக்கு
ஆ ஆ அடி முண்ட நேரமா புண்ணியவாளனுக்கு.
பொண்டாட்டி நேருவாளாம்.
ஆ புண்ணியம் அப்படியே அப்ப எப்படி எங்க வீட்டுக்காரர் எப்படி நினைக்கிறது சாமி?
மவராசி அன்னைக்கு என் வீட்டுல காலடி வச்சாலும்
ஒரு வீட்டுக்கு ஏழு வீடாகுதா?
அன்னைக்கே போன முழுந்திருக்கணுமே.
என்ன பேச்ச பதினாறு சுத்தி சுத்தி விட்டு இப்படி கேட்கறேன், தொலைவு கண்டுபிடிக்கிறதுக்கு.
ஆ
இங்க பாரு, என் ஆசைக்கு அன்பு குடைவல், பாசத்திற்கு பண்பு குடைவல், குடும்பத்தின் குத்து விளக்கு என் மனைவி இருக்கிறா பாத்தியா?
ஆ யாரு? ஆ அடே அப்பா, எங்க மனைவி என்ன?
அவன் நல்ல உள்ளத்துக்கு தகுந்தபடிய அவளுடைய பெயரடா.
ஆ அடடா நல்ல உள்ள படிச்சுவ.
ஆமா, அவ பேர் தான் நல்ல மணி.
அவ பேரு? எங்க வீட்டுக்காரி என்னைக்கு ஐயா இப்படி நான் வாயார சொல்றத கண்டார ஓலிய.
இங்க பாரு, ஒரு கூட பிறந்த தங்கச்சிங்கள, ஒரு புருஷனோட பிறந்த தங்கச்சிங்கள நாத்தனா கொழுந்தியால இப்படித்தான் பாத்துக்கணுமா அப்படின்னு என் பொண்டாட்டி பார்த்து தான் கத்துக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ அடியப்பா, அப்பேற்பட்ட மவராட்சி.
ஆமாடா, ஒரு நாத்தனா மாருங்கள அப்படி கவனிக்கிறவ.
ஆஹா ஆ அவ பேரு
ம், இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவா, நீங்களே பாத்துக்குவீங்க, இருங்க.
பாருங்க, திருட்டு முண்டை.
டேய்,
இல்ல இல்ல,
அவங்க அவங்க வீட்டுக்காரர் அவங்க வீட்டுக்காரர்.
என்னடா சமாச்சாரம் பொண்டாட்டி? டேய்,
ஐயோ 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 சொல்லாத.
பொண்டாட்டி பொண்டாட்டி
ஒரு அடி கூட வச்சிரு, ஒரு அடி கூட வச்சிரு, இனிமேல் சொல்ல மாட்டேன்.
இப்படி சுத்துறது முடியல. கிறுக்கு
இங்க பாரு,
ஆ
ஏன் பொண்டாட்டி இருக்கிறாள
ஆ ஓ பொண்டாட்டி
ஒரு வாயில்லாத பூச்சி.
அடியப்பா பாரு, அதை
நான் கோடு போட்டா கோடு தாண்ட மாட்டான்.
அடியே கோட்டையை தாண்ட மாட்டான்.
இங்க பாரு, காலையில எழுந்திருச்சா என் காலை நசிக்கிறதும் என் கையை நசிக்கிறதும்.
ஆ ஆ கொஞ்ச நேரம் பாருங்க ஐயா. ஆ ஆ
டீ கேட்டா டீ தான், பால் கேட்டா பால் தான்.
ஆ ஆடாடாடா பழம் கேட்டா பழம்.
அடாடாடாடாடாடாடாடா.
அடே பழமுமா.
மன்னிக்கணும், அது நான் கொடுக்கணும், அவ கொடுக்க மாட்டேன்.
ஆ ஆ இல்லை நீ ஆ நீ பழம் கொடுப்பியா?
இங்க பாரு, இல்லடா, என் காலை நசுக்கிறதும் கையை நசுக்கிறதும்.
ஆ
ஒரு குடும்பத்தை குத்து விளக்குன்னா இப்படித்தான் பொம்பளைங்க இருக்கணுமா?
ஆ பேர்பட்ட கொண்டாட்டி.
ஒரு புருஷனுக்கு இப்படித்தான் பொம்பளை கட்டுப்பட்டு இருக்கணுமா?
ஆ அப்படின்னு நேரணுமா அப்படின்னு நினைச்சுக்கணும்.
நான் தூங்கி எந்திரிக்க முன்னாடியே காலையில எழுந்திரிச்சு என் காலை தொட்டு கும்பிடாம அவளுக்கு வேற வேலையே கிடையாது.
ஆ அடாடாடாடாடா அப்படி இருக்கணும் பொண்டாட்டி.
ஆமா மதினா,
ஆ ஆ
ஆமா, பொழுது விடிஞ்ச உடனே என் காலை தொட்டு கும்பிட்டு தான் மறு வேலை பாப்பா.
ஆ நம்ம பொண்டாட்டியெல்லாம் என்ன கிட்ட அப்படி நினைச்சுக்கிறது கொட்டிக்கிறேன். ஆ இருக்கட்டும்.
இங்க பாரு, போன உடனே ரெண்டு கைக்கு ரெண்டு விளக்கு மாத்த எடுத்து நின்னுக்குவா.
ஆ என்ன அடிக்கிறதுக்கா?
வாசு கூட்டுறதுக்குடா.
ஓ ஆசை கொட்டுறதுக்கெல்லாம் ஒன்றும் அடிக்கிறதுங்க கட்டியாங்க.
சூரிய உதயம் ஆகுதா இல்லையோ, என் மனைவி சுந்தரமா நடந்து வருவா.
ஆ அடு ஆ அப்படி தள்ளாடி.
அப்படியே சுந்தரமா நடந்து வந்து என் காலை புடிச்சு விட்டு என் கைய புடிச்சு
ஆ ஆ அவ பேர் என்னையா அப்படி பொண்டாட்டி இல்லாத பொண்டாட்டி கட்டி விட்டா வர்ணிக்கிற?
நல்ல மணி, நல்ல மணிடா.
நல்ல மணி. அதான் நல்ல உள்ளத்துக்கு நல்ல மணி.
அவ நல்ல உள்ளத்துக்கு தகுந்தபடியே அவளுக்கு நல்ல மணின்னு பேர் சூட்டி நானும் என் மனைவி இருவரும் பஞ்சனையில் கூடி சப்ரமஞ்ச கூடவத்தில சேர்ந்து என் மனைவிக்கு எனக்கு ஒரே ஒரு ஆண்மகன் புலிராம செட்டி.
ஆ ஆ ஆ சேர்ந்து அவன் பேரு புழுராமன் செட்டியாரா? என்ன செட்டியாரு?